விநாயகர் கதை சுருக்கம். விநாயகரின் பிறப்பு. ஒரு நாளில் பார்வதி தேவி தன் குளிக்க பயன்படும் மஞ்சள் பொடியை கொண்டு ஒரு சிறுவனை உருவாக்கினாள். அந்த சிறுவனுக்கு உயிர் கொடுத்து அவனை தன் மகனாக கொண்டாள். குளிக்கும் போது அந்த சிறுவனுக்கு கதவை காப்பாற்றுமாறு கட்டளையிட்டாள். அப்போது சிவபெருமான் வீட்டிற்கு திரும்பினார். ஆனால் அந்த சிறுவன் விநாயகர் அவரை அறிமுகமில்லாதவர் என கருதி வீட்டுக்குள் செல்ல தடுப்பினான். சிவபெருமான் பல முறையாக விளக்கினாலும் அவன் மறுத்தான். இதனால் சிவபெருமான் கோபமடைந்து தனது திரிசூலத்தால் சிறுவனின் தலை ஒருக்கினார். பார்வதி தன் மகனை இழந்ததை அறிந்து பெரிதும் துயருற்றாள். அவரை சமாதானப்படுத்த சிவன் தனது கண்களை அனுப்பி முதலில் பார்த்த உயிரினத்தின் தலையை கொண்டு வரச் சொன்னார். சிவகணங்கள் ஒரு யானையை சந்தித்து அதன் தலையை கொண்டு வந்தனர். சிவன் யானை தலையை சிறுவனின் உடலுடன் இணைத்து உயிர் கொடுத்தார். அவருக்கு விநாயகர், மக்கள் தலைவன் என்ற பெயரை சூட்டினாரும் அனைத்து இடையாடல்களையும் நீக்கும் கடவுளாக பரிபூரண ஆசீர்வாதம் வழங்கினாரும். விநாயகர் ஏன் ஒரே தந்தத்துடன் இருக்கிறார்? ஒரு கதையின்படி விஷ்ணுவின் ஆவசத்திற்காக மகாபாரதத்தை எழுத வேண்டும் எனச் சொல்லிய சௌனியர் வியாசர் விநாயகரிடம் உதவி கோரினார். விநாயகர் ஒப்புக்கொண்டதுடன் அவர் எழுதும்போது இடையில் தடை வரக்கூடாது என்ற நிபந்தனையும் வைத்தார். வியாசர் சில நேரங்களில் சிக்கலான ஸ்லோகங்களை சொல்லி விநாயகரை ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்த்தினார். இது அவருக்கு யோசனை செய்ய நேரம் கொடுத்தது. ஒரு கட்டத்தில் விநாயகரின் எழுதும் கருவி உடைந்தது. அவர் உடனே தன் தந்தத்தின் ஒரு பகுதியை உடைத்து எழுதத் தொடங்கினார். இது ஒருமுகத்தன்மையும் தியாகத்தையும் வெளிப்படுத்துகிறது. விநாயகர் மோதகத்தை எதற்காக விரும்புகிறார்? விநாயகர் மோதகத்தை மிகவும் விரும்புகிறார், ஏனெனில் அது ஆன்மீக அறிவையும் பேரின்பத்தையும் சங்கமாக காட்டுகிறது. ஒரு நாளில் விநாயகர் எண்ணற்ற மோதகங்களை உண்டாராம். பின் அவரின் வயிறு உடையத் தொடங்கியது. அதை கட்டி வைத்து உடல் சரியாக இருக்க தவளத்தை பாம்பு வயிற்றின் சுற்றிலும் கட்டினார். இதனால் சில சித்திரங்களில் விநாயகர் பாம்புடன் காணப்படுகிறார். விநாயகர் அனைத்து தடைமுறைகளை நீக்கும் கடவுளாகவும் புத்திசாலித்தனத்துக்கும் நல்வாழ்வுக்கும் அடையாளமாகவும் இருந்து வருகிறார். புதிய ஆரம்பங்களில் வெற்றி பெற முதலில் விநாயகருக்கு வழிபாடு செய்வது வழக்கம். விநாயகரின் வாகனம் ஒரு எலி, மூஷிகா. எலி மிகச் சிறியவையாக இருந்தாலும் எந்த தடையையும் வென்று செல்லும் திறன் கொண்டது. இது விநாயகரின் ஞானத்தை மற்றும் எளிமையை அடையாளப்படுத்துகிறது. விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி விநாயகரின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் விநாயகரை நீருடன் கலந்த மண் சிலைகளால் உருவாக்கி வழிபடுவர். பின்னர் அவற்றை நீரில் கரைத்து விடுவர். இது வாழ்க்கையின் தற்காலிகத்தன்மையை நினைவூட்டுகிறது. விநாயகர் கடவுளாக மட்டுமல்லாமல் அனைத்து மனிதர்களுக்கும் தைரியம், ஞானம் மற்றும் நல்ல முறையை கற்றுக் கொடுக்கும் ஒருவராக கொண்டாடப்படுகிறார்.